Audio Jungle.
திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரியில் போலி சான்றிதழுடன் மருத்துவ படிப்பில் சேர்ந்த விவகாரம் மேற்கு வங்க மாநிலத்தில் பணம் கொடுத்து பெற்றதாக தகவல். திண்டுக்கல் பழனியைச் சேர்ந்த சொக்கநாதன் ஐம்பத்தைந்து, விஜய முருகேஸ்வரி நாற்பத்தேழு தம்பதியரின் மகள் காருண்யா ஸ்ரீவர்ஷினி பத்தொன்பது. இவர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் நடந்த நீட் தேர்வில் நாநூற்று ஐம்பத்தாறு மதிப்பெண் பெற்றதாக போலி சான்றிதழை கொடுத்து திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரியில் சேர்வதற்கான அனுமதி பெற்றார். இது போலியானது என கண்டறியப்பட்டது. குற்றப்பிரிவு போலீசார் மாணவி காருண்யா ஸ்ரீவர்ஷினி மற்றும் பெற்றோரை கைது செய்தனர். விசாரணையில் போலி சான்றிதழ் காருண்யா ஸ்ரீவர்ஷினி தாயார் விஜய முருகேஸ்வரி மேற்கு வங்கத்தை சேர்ந்த கும்பலுக்கு ரூ இருபத்தைந்து ஆயிரம் கொடுத்து போலி சான்றிதழை பெற்றுள்ளர் என தெரிய வந்துள்ளது. இதையடுத்து போலி சான்றிதழை உருவாக்கி கொடுத்தவர்களின் விவரங்களை சேகரிக்கும் பணியில் குற்றப்பிரிவு போலீசார் ஈடுபட்டுள்ளனர். தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.